எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இராமபிரான் ஒரு தமிழர் என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. ராமபிரான் வழிபட்ட ராமேஸ்வர சிவலிங்கம் போல் பல சிவஸ்தலங்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. வனவாசத்தின் பொழுது அவர் இருந்ததாக பல ஊர்கள் இருக்கின்றன. வால்மீகி முனிவர் சமஸ்கிருதத்தில் ராமாயணம் இயற்றினார். அவர் ராமபிரான் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர். வால்மீகி முனிவர் வாழ்ந்தது இன்றைய சென்னை மாநகரம் வனமாக இருந்த பொழுது என்பதற்கு சில கோயில்கள் ஆதாரமாக இருக்கின்றன. இந்த வீடியோவில் சிலவற்றை மட்டுமே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள ஆனைமலைக்கு பக்கத்தில் உள்ளது மாசாணியம்மன் திருக்கோவில். masani amman kovil ஸ்தல வரலாறு பல இருப்பினும் ஒன்று ராமாயண தொடர்புடையதாக இருக்கிறது. ராமாயண காலத்தில் கௌசிக மன்னராக இருந்து ரிஷியாக மாறிய விஸ்வாமித்திரர் ஒருமுறை கனகமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தாடகை என்ற ராட்சசி அவரது தவத்திற்கு இடையூறு செய்தாள். தாடகை பல வரங்களையும் படைபலத்தையும் உடையவள். ராவணனிடம் இருந்தும் பல சக்திகளை பெற்றவள். விஸ்வாமித்திரர் தாடகையை அழிக்க தசரதனின் மகன்கள் ராமர் லட்சுமணனை அழைத்து கொண்டு வந்து அவளை அழிக்குமாறு கூறுகிறார். ராமர் அவளை ஒரு பெண் என்று யோசித்தார். அவள் பெண்ணே அல்ல, அவள் ராட்சசி என்று கூறி அவளை வதம் செய்யுமாறு கூறுகிறார் விஸ்வாமித்திரர். வதம் செய்வதற்கு முன்பு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஈஸ்வரியை நோக்கி தவம் செய்கிறார். ஈஸ்வரியும் ராமச்சந்திரமூர்த்தி முன் தோன்றி தாடகையை எவ்வாறு வதம் செய்ய வேண்டும் என்று சில சூட்சமங்களை கூறுகிறார். என் உருவம் போல் மண்ணால் உருவாக்கி பூஜை செய்து பின் அந்த விக்கிரகத்தை அழித்துவிட்டு தாடகையை வதம் செய்யுமாறு கூறுகிறார். அதேபோல் ராமச்சந்திரமூர்த்தியும் ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செய்துவிட்டு தாடகை வதம் செய்ய சென்று விடுகிறார். மண்ணால் செய்த ஈஸ்வரியை அழிக்க மறந்து விடுகிறார். தாடகையை வதம் செய்த பின் ஞாபகம் வந்தது. அதை அழிக்க வருகிறார். ஈஸ்வரி தோன்றி அதை அழிக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும் என்று கூறுகிறார். அவ்வாறு உருவானதுதான் மாசாணியம்மன் என்று ஒரு வரலாறு உள்ளது. கம்பராமாயணத்தில் ராமனின் சூரியகுல பெருமையை சனகனுக்கு கூறும் விஸ்வாமித்திரர் sipi chakkaravarthi சூரியகுலத்தில் தோன்றியவன் என்று குறிப்பிடுகிறார். தன் கணவன் கோவலனை கொன்ற பாண்டியனிடம் வழக்குரைக்க சென்ற கண்ணகி தன்னை பற்றியும் தம் சோழன் அரசாட்சி பற்றியும் எடுத்துரைக்கும் போது சிபி மன்னன் வரலாற்றை எடுத்துரைக்கிறாள்.
இளங்கோவடிகள் கண்ணகி வாயிலாக, அதான் நம்ம கண்ணகி அப்பத்தா பாண்டியனோட சபையில போய் நீதி கேட்பாங்க இல்ல, அப்ப நீதி கேட்கிறப்ப கண்ணகி என்ன சொல்றா? எள்ளரு சிறப்பின் இமையவர்க்கு எப்ப புள்ளரு புண்கண் தீர்த்தோ நன்றியும் வாயிற்கடைமணி நடுனா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பிறர் புதல்வனை ஆழியில் மடித்தோன் என்கிறார் கண்ணகி அப்பத்தா. இதோட அர்த்தம் என்ன? புறாக்காக தன்னோட சதையே பிச்சு கொடுத்த அந்த சிபி சக்கரவர்த்தியும் ஒரு கண்ணுக்குட்டிக்கு நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் பையனையே தேர் சக்கரத்துல ஏத்தி கொன்ன மனுநீதி சோழன் போன்றவர்கள்லாம் ஆண்ட சோழ தேசம்டா என் தேசம், அந்த சோழ தேசத்துல இருந்து வர பெண்ணா அப்படின்னு கண்ணகி வந்து சோழர்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறா பாண்டியனோட சபையில. அப்ப அந்த சோழர்களோட வழியில வந்தவர்கள் தான் சூரியகுலத்துடைய வழியில வந்தவர்கள் தான் சோழர்கள். இப்போ சோழர்களுக்கு செம்பியர்கள்னு ஒரு பேர் உண்டு. எதனால தெரியுமா? sipi chakkaravarthi சிபி சோழன் வழியில வந்தவர்கள்னாலதான் சோழர்களுக்கு செம்பியர்கள்னு பேரு. புற சோழர் வம்சம் தான் சூரியர் வம்சம். ஒரு காலத்துல எல்லாருமே தமிழர்கள் தான். ராமரும் பச்சை தமிழரே எடுத்துக்கலாம். சமஸ்கிருத இலக்கியமான பாகவதத்தையே என்னால ஆதாரமா எடுத்துக்க முடியும். யசோ சத்யவிரதோ நாம ராஜரிஷி திராவிடேஸ்வரகன் சுகபிரம்மம் பாகவதத்திலே 9வது ஸ்லோகத்திலே சொல்கிறார். அப்ப சத்தியவிரதனே திராவிட அரசன்னா அந்த சத்தியவிரதனோட பையனான இஷ்வாகு, அந்த இஷ்வாகு தான் சூரிய குலத்துடைய முதல் ராஜா. அப்ப அந்த இஷ்வாகு வழியில வந்த எல்லாருமே திராவிட அரசர்கள் தான். தசரதனும் சூரியகுல ராஜா தான். தசரதரோட பையனான ராமனும் சூரியகுலத்து ராஜா தான்.
ராமாயணத்தை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர் வால்மீகி முனிவர். இவர் இளம் வயதில் ரத்னாகரன் என்ற வழிப்பறி திருடனாக இருந்தார். நாரதரின் அறிவுரைப்படி ராமநாமம் ஜெபித்து தவம் மேற்கொண்டார். அவரை சுற்றி புற்று உண்டாயிற்று. வால்மீகம் என்றால் புற்று என்று அர்த்தம். ஆகவே வால்மீகி முனிவர் என்ற பெயரை பெற்றார். அவர் பெயராலேயே அப்பகுதி திருவால்மீகியூர் என்று இருந்து இப்பொழுது மருவி திருவான்மியூர் என்று ஆகியிருக்கிறது. இங்கு மருதீஸ்வரர் கோவில் இருக்கிறது. கோவிலின் பின்புறம் இவர் சமாதி நிலை அடைந்த இடத்தில் இவருக்கு ஒரு கோவில் அமைத்து இருக்கின்றனர். அடுத்து வரும் எனது வீடியோவில் சென்னை மாநகரில் வால்மீகி முனிவரின் ஆசிரமம் இருந்த இடம் மற்றும் அவரால் கட்டப்பட்ட கோவில் போன்று மற்றும் பல தகவல்களை வெளியிட இருக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.